Kalithogai - மருதக் கலி புள் இமிழ் அகல் வயல் ஒலி செந்நெல் இடை பூத்த முள் அரை தாமரை முழு முதல் சாய்த்து அதன் வள் இதழ் உற நீடி வயங்கிய ஒரு கதிர் அவை புகழ் அரங்கின் மேல் ஆடுவாள் அணிநுதல் வகை பெறச் செரீஇய வயந்தகம் போல் தோன்றும் தகை பெறு கழனி அம் தண் துறை ஊர். கேள், அணியொடு வந்து இங்கு எம் புதல்வனைக் கொள்ளாதி மணிப் புரை செவ்வாய் நின் மார்பு அகலம் நனைப்பதால் தோய்ந்தாரை அறிகுவேன் யான் என கமழும் நின் சாந்தினால் குறி கொண்டாள் சாய்குவள் அல்லளோ? புல்லல் எம் புதல்வனை புகல் அகல் நின் மார்பில் பல்காழ் முத்து அணி ஆரம் பற்றினன் பரிவானான் மாண் இழை மட நல்லார் முயக்கத்தை நின் மார்பில் பூணினால் குறி கொண்டாள் புலக்குவள் அல்லளோ? கண்டே எம் புதல்வனைக் கொள்ளாதி நின் சென்னி வண்டு இமிர் வகை இணர் வாங்கினன் பரிவானால் நண்ணியார்க் காட்டுவது இது என கமழும் நின் கண்ணியால் குறி கொண்டாள் காய்குவள் அல்லளோ? என ஆங்கு. பூங் கண் புதல்வனைப் போய்ப் பல பாராட்டி நீங்காய் இகவாய் நெடுங் கடை நில்லாதி ஆங்கே அவர் வயின் சென்றி அணி சிதைப்பான் இங்கு எம் புதல்வனைத் தந்து. பறவைகள் ஆரவாரம் செய்யும் பரந்த வயல்களில் செழித்து வளர்ந்த நெற்பயிர்களுக்கு இடையே பூத்த முள் போன்ற அடிப்பகுதியைக் கொண்ட தாமரை மலர் ஒன்று தன் தண்டையும் அகன்ற இதழ்களையும் விரித்து அதன் அழகிய ஒரு மகரந்தத்தாள் அல்லது ஒளிக்கதிர் சபையினர் மெச்சும் நடன மேடையிலே ஆடும் பெண்ணின் நெற்றியில் அழகாகச் செருகப்பட்ட நெற்றிப்பட்டம் போலத் தோன்றுகிறது. அழகு பொருந்திய வயல்களையும் குளிர்ந்த நீர்த்துறைகளையும் உடைய ஊரை சேர்ந்த தலைவரே, கேளுங்கள். பிற பெண்களிடம் சென்று அதனால் ஏற்பட்ட அடையாளங்களுடன் அழகிய ஆடையணிகளுடன் இங்கு வந்து எங்கள் மகனைத் தொடாதீர். உம்முடைய மாணிக்கம் போன்ற சிவந்த வாய் முத்தமிட்டதால் உம் மார்பு அகலம் ஈரமாக உள்ளது. உம்மீது பூசப்பட்ட சந்தனக் கலவையானது உம்மைத் தழுவியவர் இவர்தான் என்று வெளிப்படையாகச் சொல்வது போல நறுமணம் கமழ்கிறது. இதை எங்கள் மகன் தொடும்போது வெளிப்பட்டு நான் அறிந்து கொண்டால் கோபத்தால் வாடிப் போவேன் அல்லவா? எங்கள் மகனை அணைக்காதீர். வேறு ஒரு பெண்ணின் முலையால் அகன்ற உம் மார்பில் அணிந்த பல சரங்கள் கொண்ட முத்துமாலை கலைந்து கிடக்கிறது. இதன் மூலம் அழகிய அணிகலன்களை அணிந்த இளம் பெண்கள் உம்மைத் தழுவியதை உம் மார்பிலுள்ள அந்த மாலையின் நிலையால் அறிந்து கொண்டு நான் கோபித்துக் கொள்வேன் அல்லவா? உம் தலைமுடியைக் கலைத்துப் பார்த்து எங்கள் மகனைப் பார்த்த பிறகும் கூட அவனைத் தொடாதீர். வண்டுகள் ரீங்கரிக்கும் பலவகை மலர்களால் ஆன உம் தலையில் உள்ள மாலையை எங்கள் மகன் ஆசையுடன் இழுத்ததால் அது கலைந்து கிடக்கிறது. உம்மோடு நெருங்கிய பெண்களுக்கு இதுவே அடையாளம் என்று நறுமணம் கமழும் உம் தலையிலுள்ள கண்ணி மாலையின் கலைந்திருப்பதை அறிந்து கொண்டால் நான் சினங்கொள்வேன் அல்லவா?
இப்படிச் சொல்லி அழகிய கண்களையுடைய புதல்வனை பல பொய்களுடன் புகழ்ந்து தலையை நீவி, இங்கிருந்து போகாதே, என்னை இகழாதே என்று சொல்வது போல கிண்டலாகப் பேசி, நீண்ட வாசலில் நிற்காதீர், இங்கிருந்து எங்கள் புதல்வனை தந்துவிட்டு அங்கே நீர் சென்ற பெண்களிடம் அவர்களின் அழகை கெடுப்பதற்காகவே அவர்களை தழுவி செல். சுருக்கம்: கள்ள உறவுகளின் அடையாளங்களுடன் வந்த தலைவனிடம் ஒரு தாய் தன் மகனை அணைக்கவோ பொய் புகழவோ வேண்டாமென கடுமையாக எச்சரிக்கிறாள். மார்பிலுள்ள கசிவு, கலைந்த சந்தன வாசம், சரிந்த முத்துமாலை, உதிர்ந்த மலர்மாலை ஆகியவற்றைச் சுட்டிக்காட்டி அவன் பிற பெண்களுடன் இருந்ததற்கான அத்தாட்சிகளுடன் இங்கு வரவேண்டாம் என்கிறாள். தன் மகனுக்கு இத்தகைய கசப்பான உண்மைகள் தெரிய வந்தால் சினம் கொள்வேன் என்றும், அவன் தன் தவறுகளை வேறு பெண்களிடம் சென்று தொடரலாம் என்றும் கோபத்துடன் மறுத்து அனுப்புகிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம Tamil Paiyan 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.